ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும். இன்றைய நாளில் நம்ம இன்றைக்கி என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு காலேஜ் படிக்கிறா இல்லையா, அவளுக்காக லேப்டாப் வாங்க வந்திருக்கோம். காலேஜ் கண்டிப்பாக வந்து லேப்டாப் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து லேப்டாப் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து கல்விக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து லேப்டாப் வாங்க வந்திருக்கோம். லேப்டாப் பார்த்திங்கன்னா HP laptop தான் வாங்கியிருக்கோம். அரௌண்ட் வந்து 39,000 ஆச்சு. அடுத்தது நம்ம வந்து ஜிஆர்டிக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஆர்டி அப்புறம் பக்கத்தில் நிறைய வந்து ஜுவல்லர்ஸ்லாம் இருக்குது. ஏவிஆர், அப்புறம் பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லர்லாம் இருக்குது. கூட்டம் ஓரளவுக்கு தான் இருந்தது. ஏற்கனவே சீட்டு போட்டவங்க மட்டும் நகைகள் வாங்க வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு பெரும்பாலும் கூட்டம் இல்லை. நம்ம எப்போதும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வருஷம் சென்னைக்கு வந்தோடனே இந்த வெள்ளி மோதிரம் தான் அக்ஷய திருதியைக்கு வாங்கினேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 10 கிராம் வெள்ளி காயின்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த வெள்ளி காயின்ஸ் வந்து கண்டிப்பாக தங்க நாணயத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.